peravurani ஐம்பதாயிரம் மதிப்புள்ள மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம்.
நிறைய பேர் இருக்காங்கண்ணே.
சிறப்பாக இருந்துச்சு. கணபதி என்ன இப்போ கோட்டையூர் முரட்டு போராட்டம் இன்னைக்கு பந்தயம்.
கணேசனை வந்து நீங்கள் அருமையான ஓட்டு, நீனா நானா போட்டி தான் இருந்துச்சு இன்னைக்கு கடைசி வரைக்கும்.
கடுமையான போராட்டம்க்கா. இங்கே இங்கே கூட ஒருத்தவங்க கணபதி அண்ணனோட ஒருத்தவங்க விழுந்துட்டாங்கக்கா. கடுமையான போராட்டம் இன்னைக்கு. பெரிய மாட்டில் முரட்டு சரியான போராட்டம் அது பெரிய மாட்டில்.
கோட்டையூர் கோட்டையூர் சூப்பரா ஓட்டுனாங்க. கடம்படி அண்ணா சூப்பரா ஓட்டுனாங்க.
இது கடுமையான போராட்டம். எஸ்கேஆருக்கும் நம்ம ஆளு கணபதிக்கும் செஞ்சு கணபதி அண்ணா ஃபேன்னா கணபதி வருவான்னு பார்த்தா இடையில மாறி போச்சு மாடு.
வருஷம் வந்து இங்கிட்டு வந்தனால மாடு வந்து ரெண்டாவது வந்த மாடு வந்து ஃபர்ஸ்டா வந்துருச்சு.
முடியுமா விடாப்படியா போட்டு ரொம்ப போட்டி போட்டு போயிட்டு இருந்தாங்க.
பெரிய மாட்டில் போட்டு சாரதி ரெண்டு பேருமே நல்லா அடிச்சு வந்தாங்க. ஆனால் நல்லா அஞ்சு விறுவிறுப்பாக இருக்கு.
முதல் பரிசு வந்து கோட்டூர் கணேசன் எடுத்திருக்காரு. ஐம்பதாயிரம் முதல் பரிசு எடுத்திருக்காரு. மதுரை மாவட்டத்துல வந்து ஐம்பதாயிரம் முதல் பரிசு peravurani எடுத்து ரொம்ப பெருமையா இருக்கு.
குதிரை அதுக்கு மேல வேகம் இருக்கும். மாட்டோட குதிரை வேகம் இன்னும் நல்லா இருக்கும்.
குதிரை வந்து சொல்லணும் அப்படின்னா வந்து ரொம்ப வேற லெவலுக்கா. அதுக்கு அந்த சோக்கில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். வீடியோ பாக்குறவங்களுக்கு கண்டிப்பா அவங்க வீடியோலாம் எல்லாருமே பார்த்துருக்கோம்.
peravurani பந்தயம்னா அதுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. எங்கே இருந்தாலும் மாடு வந்துடும். எந்த பல போராட்டங்கள் நடத்தி இது எங்கள் மேலே பதினஞ்சு செக்ஷனில் கேஸ் இருக்குது இந்த பந்தயத்தினாலே. இருந்தாலும் நாங்கள் ஓட்டிடுவோம், எந்த பிரச்சனை இருந்தாலும்.
சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் peravurani பந்தயம்னா ஒரு சிறப்பு எப்போதுமே. எங்கேப்பட்ட ஆளும் இங்கே பேராவூரணிக்கு வரும்.
எங்கள் ஊர் ஸ்ரீ நீலாண்ட பிள்ளையார் இருந்தாலே பயங்கரமாக இருக்கு. பேராவூரணினா பவர் ஸ்ரீ நீலாண்ட பிள்ளையார் கோயில் தான். ஆமாம், பந்தயம்லாம் பெருசாக நல்லா அருமையாக நடக்குங்க.
பிரச்சனை இல்லை. இத்தனை மணி ஆகியும் கூட்டம் கலையலை.
நான் கூட நினைச்சேன் ஒருவேளை எல்லாரும் கலைச்சிருவாங்க வெயிலுக்கு அதுக்கும். ஆனா யாருமே
இன்னமும் ரெண்டு போட்டி இருந்தா கூட நின்று பார்ப்பாங்க.
இருக்கு இன்னைக்கு நல்லா இருக்கு. ஒரு சரியான கூட்டம். நல்ல மந்திரி அமைச்சர்கள் எல்லாரும் வந்திருக்காங்க.
வருஷம் வந்து மிக மிஞ்சிய கூட்டம். இங்கே உண்மையிலே நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம்.
மதியம் ஆயிரம்
கூட்டம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. காவல்துறையால கட்டுப்படுத்த முடியல, அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கு இங்க.
அருமையா இருந்துச்சு. திராவிட முன்னேற்ற கழகம் அருமையா நடத்திருச்சு இன்னைக்கு.
இருக்கு. இப்போ கொஞ்ச நாளாக தான் அது தடையா இருந்துச்சு. இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பார்க்கறதுக்கும் ரொம்ப பெருமையா இருக்கு. தஞ்சை மண்ணில் பிறந்ததுக்கே ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான்.
கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு, இந்த வருஷம் அதிகமா இருக்கு. ஆனா போட்டியாளரும் அதிகமா கலந்துருக்காங்க. peravurani பந்தயம்னாவே அதிகம் வருவாங்க.
அப்படியே மேலும் மேலும் அப்படியே தொடர்ந்து பண்பாட்டை விடாம, பண்பாட்டு கலாச்சாரத்தை விடாம இதை அப்படியே தொடர்ந்து எடுத்துக்கிட்டே போகணும். அதுதான் நம்மளோட வேண்டுகோள்.
ப்ரோ, peravurani பந்தயம்னாவே peravurani மண்ணை பத்தி சிறப்பு சொல்லிடு ப்ரோ.
peravurani ம peravurani மண்ணில் வந்து பந்தயம்னா இப்போ ஒரு பெரிய ஒரு க க கலாச்சாரமாக இருக்குது. இன்னைக்கு வந்து முதல் பரிசு வந்து கோட்டூர் கணேசன் எடுத்திருக்காரு, ஐம்பதாயிரம் முதல் பரிசு எடுத்திருக்காரு. மதுரை மாவட்டத்துலேருந்து வந்து ஐம்பதாயிரம் முதல் பரிசு peravurani மண்ணில் எடுத்து ரொம்ப பெருமையாக இருக்குது.
முடியும்.
போட்டி வந்து விறுவிறுப்பாக இருந்துச்சு. யார் யார் வெற்றி பெற போகிறான்னு க கணிக்க முடியல, ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. கணேசனை வந்து நீங்கள் அருமையான ஓட்டு, நீனா நானா போட்டி தான் இருந்துச்சு இன்னைக்கு கடைசி வரைக்கும். கணபதி அண்ணனுக்கும் கோட்டையூர் கணேசன் அண்ணனுக்கும் ரொம்ப போட்டி.
மத்தபடி இன்னைக்கு கூட்டம்லாம் எப்படி இருந்துச்சு?
கூட்டம் வந்து இன்னைக்கு peravurani நம்ம சுற்று வட்டார தொகுதி மக்கள் அனைவரும் வந்து பந்தயம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
எத்தனை செட்டு ப்ரோ இன்னைக்கு?
இன்னைக்கு மொத்தம் மூணு செட்டு மாடு, ரெண்டு செட்டு குதிரை இருக்கு. இப்போ ரெண்டாவது செட்டு போயிட்டு இருக்கு. முதல் பரிசு வந்து பெரிய மாட்டுல ஐம்பதாயிரம் முதல் பரிசு மதுரை மாவட்டத்துலேருந்து கோட்டையூர் கணேசன் எடுத்திருக்காரு.
மத்தபடி இன்னைக்கு எல்லாரும் எப்படி ஓட்டுனாங்க?
எல்லாரும் சிறப்பான ஓட்டு, எல்லா மாடும் ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது இல்லை, ஒன்றும் பயங்கரமா போயிட்டு இருக்கு போட்டி.
குதிரையும் ரொம்ப ஆர்வம்.
குதிரையும் ரொம்ப ஆர்வமா இருக்கு. என்னென்ன ரிசல்ட் நடக்க போன்னு தெரியல.
ஓகே.
சொல்லிக்கிறேம்மா, நான் தஞ்சாவூர் தெற்கு மாவட்டம் peravurani தெற்கு ஒன்றியத்தில் மாவட்ட பிரதி திமுக இருக்கிறேன். இருபத்தி மூணு ஆண்டுகளாக இது தொடர்ந்து இந்த மாட்டு பந்தயம் நடக்குது. இன்றைய இன்றைய வருஷம் எனக்கு சிறப்புனா மா நம்முடைய தமிழக முதல் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இந்த போட்டி நடக்குது. நாங்கள் எப்பவுமே இந்த வீரம் தெரிந்த மண் தஞ்சாவூர் மாவட்டத்தில் peravurani தொடர்ந்து மாட்டு வண்டி பந்தயம் இதே பண்ணி நடத்திக்கிட்டு இருக்கோம்.
மிக சிறப்பாக இந்த பந்தயத்தின் ஆண்டு இரண்டு அமைச்சர் வந்து துவக்கி வச்சிருக்காங்க. மிக நிறைய வண்டிகள் வெளி மாவட்டத்திலிருந்து நல்லா வந்திருக்காங்க, நிறைய வந்திருக்காங்க. நிறைய போட்டி சிறப்பாக நடந்துட்டு இருக்குமா.
பெரிய மாடு எப்படி இருந்துச்சு?
பெரிய மாவட்ட பந்தயம் மிக சிறப்பாக இருந்துச்சு. ஆரம்பத்தில் கொஞ்சம் போட்டியெல்லாம் அதிகமாக இருந்த போது அவர் கணேசன் வந்து கோட்டையூர் கணேசன் நினைக்கிறேன், அவருடைய மாடு தான் முன்ன முதல் பரிசாக வந்து வாங்கியிருக்குங்க. வாங்கியிருக்கு வாங்கியிருக்கு வாங்கியிருக்கு.
எல்கு முடியுமே போட்டி எப்படி இருந்துச்சு?
ஏழுக்கு முடியுமா விடாப்படியா போட்டு ரொம்ப போட்டி போட்டு போயிட்டு இருந்தாங்க. நீ வந்து நான் வந்து போனாங்க. நல்லா போட்டி நல்லா சிறப்பாக இருந்துச்சுமா. இப்போ கரிச்சா மாடும் அது மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இப்போ போயிட்டு இருக்கு.
குதிரை பந்தயம்
குதிரை பந்தயம் மிக அருமையாக இருக்குமா. நீ இப்போ சூப்பராக இருக்கும், எப்பவுமே எல்லாருக்கும் நிறைய நம்ம குதிரை வந்திருக்கு. தொடர்ந்து நீங்கள் நிகழ்ச்சியை வந்துட்டு இருக்கீங்க எங்கள் பகுதிக்கு, ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேம்மா.
எல்லாரும் நல்லா ஓட்டுனீங்க, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லு.
வந்திருக்க அத்தனை நண்பர்களுக்கும் அந்த குழுவுக்கும் மண்வாசம் lavanya குழுவுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேம்மா. ரொம்ப சிறப்பாக பண்றீங்க, நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு peravurani பந்தயத்தை பத்தி சொல்லுங்க.
வேளாண் பந்தயம் சூப்பராக இருந்துச்சு மேடம், நல்லா இருந்துச்சு. ஓகே, சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு.
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு? கூட்டம் எப்படி இருந்துச்சு?
கூட்டம் அதிகமாக நல்லா இருக்கு. நல்லா போட்டி போட்டி நல்லா இருக்குக்கா.
சேதுபாவ சத்திரம்.
ஓகே, இன்னைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க? போட்டி எப்படி?
எட்டு மணிக்கு வந்தோம். எட்டு மணி வந்து பெரிய மாடு பார்த்தோம். பெரிய மாடு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு,
போட்டி எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
இதுக்கு வந்தோம்.
peravurani மண்ணை பத்தி சொல்லிருங்க. இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சுன்னு சவுண்டா.
போட்டி ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. கணபதி அண்ணா ஃபேன்னா கணபதி வருவான்னு பார்த்தேன், இடையில மாறி போச்சு மாடு, சங்கடம் போச்சு. நான் காலேஜ் கட்டடிச்சு வேறு வந்திருக்கேன். பந்தயம் நல்லா இருக்கு. இப்போ கரைச்சா மாடு போயிருக்கு, அதுக்காண்டி நிற்கிறோம் நாங்கள். ஆமாம்,
இதுதானே பெரிய மாடுல போட்டி எப்படி இருந்துச்சு?
போட்டி நல்லா சிறப்பாக இருந்துச்சு. கடுமையான போராட்டம். எஸ்கே இருக்கும் நம்ம ஆளு க கணபதிக்கும் நல்லா இருந்துச்சு, சிறப்பாக இருந்துச்சு பந்தயம். உங்களை பார்க்க தான் மெயினாக நாங்கள் வந்தோம்.
நீங்க எல்லாரும் காலேஜா?
நான் நான் உயிரே அதான் எனக்கு.
ரேஸ்னா எவ்வளவு பிடிக்கும்?
எங்கே போனால் நான் போக மாட்டேன், பந்தயத்துக்கு வந்துடுவேன். நான் காலேஜ் கட்டடிச்சுட்டு வந்துடுவேன். இப்போ மேம் கூட பாப்பா போல இருக்கு லைவ்ல.
ஐயோ போச்சு.
ஆமாம், பையனை பார்ப்பாங்க.
அப்ப டெய்லி கட்டடிச்சது இதுக்கு தானடாண்ட போறாங்க மேம்.
ஆமாம், இதில் என்ன பந்தயம் உயிரை. நான் ரெண்டு மாடு வச்சிருக்கேன், மாடு எங்கிட்ட போனாலும் வரமாட்டேங்குது. வரும் நம்பிக்கை.
பரவாயில்ல, ஒரு நாள் கண்டிப்பா வந்துட்டு நடக்கும். ஓகேவா? ஒரு நாள் கண்டிப்பா ஜெயிப்போம். ஓகேவா?
ஓகே, ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
ஆ கண்டிப்பா. இன்னைக்கு கூட்டம் எப்படி இருக்கு? பேராவூரணினாவே கூட்டம் எப்படி இருக்கும்?
பேர ஒன்று ஜெக ஜோதியாக இருக்கும். ஆமாம்,
அது மட்டும் இல்லாம குதிரை பந்தயம்லாம் எப்படி இருக்கு?
அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ குதிரை பந்தயம் பார்த்துட்டு தான் போக போகிறோம். மேம் என்ன சொல்ல போகிறான்னு தெரியும். குதிரை நல்லா இருக்கும், காளை நல்லா இருக்கும். இருந்து எல்லாரும் பார்த்துட்டு போங்க.
எல்லாரும் நல்லா ஓட்டுனீங்க, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
எப்படி இருந்துச்சு போட்டி சொல்லுங்க.
ஹாய்.
உங்களுக்கு ரேஸ் பிடிக்குமா?
ஆ, பிடிக்கும்,
பிடிக்கும். எவ்வளவு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு ரேஸ் பார்த்தல எப்படி இருந்துச்சு போட்டி?
சூப்பரா இருந்துச்சு, ரொம்ப ரசிச்சு பார்த்தோம்.
ஆ
கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு, இந்த வருஷம் அதிகமா இருக்கு. ஆனா போட்டியாளரும் அதிகமா கலந்துருக்காங்க. peravurani பந்தயம்னாவே அதிகம் வருவாங்க, விரும்பி வரக்கூடியவங்க.
அதுவும் இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சுக்கா? பெரிய மாடு பாத்தீங்கல்ல,
பெரிய மாடு வந்து கொஞ்சம் கடைசியா மூணாவது மாடு வரையில டப்பிங்ல ஒரு மாடு சீக்கிரமே ஜெயிச்சிருச்சு, முன்கூட்டி வந்துருச்சு. ஏன்னா கிராஸ் பண்ணக்கூடிய கூட்டம் அதிகமா இருக்கிறதுனால, கிரௌட் இருக்கிறதுனால அது முடியல, அது கிராஸ் பண்ண முடியாதனால இன்னொரு மாடு கிராஸ் ஆகி மூணாவது பிரைஸை தட்டி சென்று.
உங்களுக்கு எல்லாம் எவ்வளவு ஆர்வம்?
அதிகமா நான் வந்ததே கிடையாது. இந்த வருஷம் தான் ஃபர்ஸ்டே வந்து பார்க்குறேன். ஊர்ல தான் இங்கே தான் நடக்கும். ஆனா இந்த வருஷம் க்ரோடை பார்த்து ரொம்ப கூட்டம் அதிகமான வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்கங்கிறதுக்காக நாங்க வெளில வந்து பார்த்துட்டு இருக்கோம்.
எப்படிக்கா இருந்துச்சு இன்னைக்கு?
நல்லா இருந்துச்சு.
நீங்களும் இங்கிட்டு வா, கிட்ட வா, இங்கிட்டு வா.
சொல்லு.
சொல்லு.
சூப்பரா இருந்துச்சு. இது போன வருஷத்துக்கு கூட நல்லா இருந்துச்சு. இந்த வருஷம் நல்லா கூட்டமா இருந்துச்சு. இந்த வருஷம் வந்து இங்கிட்ட வந்தனால மாடு வந்து ரெண்டாவது வந்த மாடு வந்து ஃபர்ஸ்டா வந்துருச்சு.
நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் பின்னாசிலேருந்து வந்திருக்கோம்க்கா, பேராவூரணி பக்கம்.
ஓகே, இன்னைக்கு peravurani panthayam எப்படி இருந்துச்சு? பெரிய மாடு
பெரிய மாடு அண்ணன் கோட்டையூர் அண்ணன்லாம் ஓட்டினாங்க. கோட்டையூர் அண்ணன் கணபதி அண்ணன்லாம் ஓட்டினாங்க. கடுமையான போராட்டம், நல்லா அருமையாக இருந்துச்சுக்கா, மிகவும் சிறப்பாக இருந்துச்சு.
ஆ
இப்போ பின்னாசிலேருந்து எப்படியும் ஒரு ஐம்பது பயில்கள்ட்ட வந்திருக்கோம்.
ஆ
மிகவும் சிறப்பாக இருந்துச்சு. கணபதி அண்ணன் இப்போ கோட்டையூர் அண்ணன் முரட்டு போராட்டம் இன்னைக்கு பந்தயம்.
ஐயோ, இன்னைக்கு கூட்டம் எப்படி இருக்கு?
கூட்டம் வந்து பேராவூரணிலேயே பேராவூரணி பிள்ளையார் கோயில் திருவிழாக்கு அப்புறம் பந்தயத்துக்கு தான் கூட்டம். மிகவும் சிறப்பாக இருக்குது கூட்டம்.
ஆ மத்தபடி இன்னைக்கு எல்லாரும் எப்படி போட்டி போடுறாங்க?
எல்லாரும் அவங்களுக்கு வந்து நம்ம வந்துடுவோம் வந்துடுவோம் ஒரே இதுதான் போராட்டம் தான். போராட்டத்தில் தான் வந்துக்கிட்டு இருக்காங்க எல்லாம். போராட்டத்தில் தான் வெற்றி பெறணும்னு வந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ
அவங்களோட உழைப்பு எல்லாமே தன்னம்பிக்கை எல்லாம் உழைப்புல வந்துக்கிட்டு இருக்காங்க. வெற்றி பெறணும்.
மத்தபடி பெரிய மாடு எத்தனை வண்டி?
பெரிய மாட்டில் வந்து ஒன்பது வண்டி வந்துச்சுக்கா. முதல் மாடு வந்து கோட்டையூர் அண்ணன் வந்து கடுமையான போராட்டம். ரெண்டாவது வந்து கணபதி அண்ணன் கடுமையான போராட்டம்க்கா. இங்கே இங்கே கூட ஒருத்தவங்க கணபதி அண்ணனோட ஒருத்தவங்க விழுந்துட்டாங்கக்கா. கடுமையான போராட்டம் இன்னைக்கு. பெரிய மாட்டில் முரட்டு சரியான போராட்டம் அது பெரிய மாட்டில்.
ஆ
பேராவூரணிலே நம்பர் ஒன் பந்தயம் இதுதான். நிறையா பந்தயம் இருக்குக்கா. ஆனால் பூஞ்சிட்டு இருக்கு, இன்னும் குதிரை பந்தயம் இருக்கு, இன்னும் சின்ன குதிரை இருக்கு, பூட்டு குதிரை இருக்கு, எல்லா குதிரையும் இருக்கா. இன்னைக்கு விடிய விடிய ப பன்னெண்டு மணி வரை நடக்கும். சிறப்பான பந்தயம்.
எல்லாரும் நல்லா ஓட்டுனீங்க, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள்.
ஹாய் சொல்லுங்க. ஹாய். இன்னைக்கு உங்களுக்கு உங்களுக்கு rekla பிடிக்குமா?
ஆ, உங்களுக்கு?
எனக்கும் பிடிக்கும். உனக்கு எவ்வளவு பிடிக்கும்?
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு பெரிய மாடு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லு.
சூப்பரா இருந்துச்சு.
ஆ எல்லாரும் எப்படி ஓட்டுனாங்க?
இந்த வேகமா ஓட்டினாங்க.
கான ஒரு ஆ இன்னைக்கு peravurani panthayam எப்படி இருக்குப்பா?
ஃபேமஸான ஊர்.
கூட்டம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இன்னைக்கு நல்லா இருக்கு. ஒரு சரியான கூட்டம், நல்ல மந்திரி, அமைச்சர்கள் எல்லாரும் வந்திருக்கா.
peravurani ரோடு எப்படிப்பா வந்துட்டு பந்தயத்துக்கு எப்படி இருக்கு?
பைபாஸ் ரோடு மாதிரி இருக்கும் ஐயா, பைபாஸ் மாதிரியே இருக்கும் ரோடு. எங்கே போனாலும் ஒரே ரோடு தான். அதனால் ஒன்றும் நல்ல முறையாக நடத்துகிறா.
ஆ ஒரு ஒருத்தரா சொல்லுங்க, உங்களுக்கு ரேஸ் எவ்வளவு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
ஆ உனக்கு
ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நாங்க ஆறு மணிக்கு வந்தோம்.
நீ ஆறு மணிக்கு வந்துட்டீங்களா?
அஞ்சு ஆறு மணிக்கு தான் வந்தோம்.
ஓகே, இன்னைக்கு எப்படி இருந்துச்சு போட்டி? பெரிய மாடுலாம் எப்படி? ஒரு ஒருத்தரா சொல்லுங்க.
கோட்டையூர் கோட்டையூர் சூப்பரா ஓட்டினாங்க.
ஆ ஆ
கடமரி அண்ணா சூப்பரா ஓட்டினாங்க. எனக்கு இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு. எல்லாருக்குமே எல்லாரும் கூட்டமா இருக்கும் போது எல்லாருக்குமே இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு. கோட்டையூர் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸா இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு.
ஆ மத்தபடி எல்லாரும் எப்படி போட்டி போடுறாங்க?
இன்ட்ரெஸ்டா நல்லா வேகமா நல்லா ஃபாஸ்டா ஓடுறாங்க. ஆனா ஜெயிச்சிட்டாங்க.
ஆ.
போன வருஷம் மாதிரி இல்லை, இந்த வருஷம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஆனா இந்த வருஷம் ரொம்ப கூட்டமா இருக்கு. இந்த வருஷம் கூட கம்மியா இருந்துச்சு, இந்த வருஷம் கூட்டமா இருக்கு.
குதிரை எல்லாம் குதிரை எல்லாம் பாத்தீங்களா?
குதிரை இனிமே தான் வரும். இப்ப மாடு தான் போயிருக்கு, இனிமே தான் குதிரை.
குதிரை எவ்வளவு சூப்பரா ஓடும்.
சூப்பரா ஓடும், வேகமா ஜாலியா இருக்கும் பார்க்க, இன்ட்ரெஸ்டிங்கா. அப்படிங்கிறதுக்குள்ள ஒரு செகண்டுக்குள்ள அங்க போயிரும்
குதிரை. மத்தபடி இன்னைக்கு எவ்வளவு ஜாலியா இருக்கு இவ்வளவு கூட்டத்துல பாக்க.
சூப்பரா இருக்கு.
எங்க ஊர் ஸ்ரீ நீலகண்ட பிள்ளையார் இருந்தாலே பயங்கரமா இருக்கும். பேராவூரணினா பவர் ஸ்ரீ நீலகண்ட பிள்ளையார் கோயில் தான். ஆமா, பந்தயம்லாம் பெருசா நல்லா அருமையா நடக்குங்க, சூப்பரா இருக்குங்க எங்க ஊர்ல.
இன்னைக்கு கூட்டம் எப்படி இருக்குண்ணா?
அருமை அருமை, லட்சக்கணக்கான மக்கள்.
இன்னைக்கு போட்டி எப்படி இருக்குன்னு?
அருமை,
செமையா இருக்கு. பந்தயம்னாலே peravurani பெருமை தான். இன்னைக்கு செமையா இருக்கு. கண்ண கணபதி அண்ணன் வந்திருக்காப்புல, கணேசன் வந்திருக்காப்புல. பந்தயம் சிறப்பாக அமையணும்னு எதிர்பார்க்குறோம். வண்டி முத ஓட போயிருக்கு, வரட்டும், எதிர்பார்க்கிறோம்.
இது peravurani அப்படின்னாவே காளையும் சரி குதிரையும் சரி கூட்டம் வந்துருது.
கூட்டம் நல்ல கூட்டம், கூட்டம் நல்ல கூட்டம், எல்லாமே பிள்ளையாருக்கு தான் சேரும்.
பேராவூரணியில பந்தயம் தான் எங்களுக்கு முக்கியம். மாடு எல்லாம் ஒழுங்காக தான் வளர்த்து பண்ணிட்டு இருப்போம். எங்களுக்கு பேராவூரணிலாம் உசு தான் பந்தயமே.
அதுவும் இங்க காளை மட்டும் இல்லாம குதிரையும்.
குதிரை அதுக்கு மேல வேகம் இருக்கும், மாட்டோட குதிரை வேகம் இன்னும் நல்லா இருக்கும். ஆமா, நாங்க இதுக்காக லீவை போட்டு வந்திருக்கோம் இப்போ வேலையெல்லாம் விட்டுட்டு.
இன்னைக்கு பெரிய மாடு கரிசான் இப்ப போயிருக்கு, இப்ப சின்ன மாடு அது போயிருக்கு, பூஞ்சிட்டு போயிருக்கு. எப்படி இருக்கு போட்டி, எப்படி இருந்துச்சு பெரிய மாட்டுல?
பெரிய மாட்டுல போட்டு சாரதி ரெண்டு பேருமே நல்லா அடிச்சு வந்தாங்க. ஆனா நல்லா அஞ்சு விறுவிறுப்பா இருக்கு. நல்லா ரெண்டு மாடு நல்லா இழுக்க இழுக்க வரைக்கும் வந்துச்சு.
கரிச்சான்
கரிசான் அதே மாதிரி தான் வந்துச்சு, நல்லா விறுவிறுப்பா தான் வந்துச்சு. நல்லா விறுவிறுப்பா இருக்கு போட்டி.
இன்னைக்கு களம் எப்படி இருக்கு?
களம் இன்னும் போன வருஷத்தோட இந்த வருஷம் நல்லா கூட்டம் இருக்கு. இன்னைக்கு வருஷம் வருஷம் கூட்டம் ஏறும்.
மாட்டு வண்டி பந்தயம், குதிரை வண்டி பந்தயம் தரம் பக்காக்கா எனக்கு தெரிஞ்சு. மண்ணாடி குதிரை இறக்கிருக்காப்புல, அதுக்காக வந்திருக்கோம் நாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. குதிரை வந்து சொல்லணும் அப்படின்னா வந்து ரொம்ப வேற லெவலுக்கா. அதுக்கு அந்த ஷோக்கில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். வீடியோ பாக்குறவங்களுக்கு கண்டிப்பா அவங்க வீடியோலாம் எல்லாருமே பார்த்துருக்கோம், அதனால பாக்குறவங்களுக்கு தெரியுங்க.
கூட்டம் இன்னைக்கு எப்படி இருக்கு?
கண்டிப்பா நல்லா இருக்குங்க.
கூட்டம் இன்னைக்கு
கூட்டம் வந்து இதே மாதிரி வந்து கூட்டம் இருக்குன்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கல. வந்து தரமான கூட்டம், லட்சக்கணக்கு மக்களை மாரி ஒரு திருவிழா ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்குக்கா பந்தயம். நல்லா இருக்கு.
நல்லா ஓட்டுனீங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
சொல்லியிருந்தேன் peravurani பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்?
ரொம்ப சிறப்பான ஒரு peravurani. இது மாட்டு வந்து வந்து பந்தயம் வந்து செம்மையா நடக்குது.
இன்னைக்கு பெரிய மாடு பாத்தீங்களா, எப்படி இருந்துச்சு போட்டி?
செம்மையா சூப்பரா இருந்துச்சு.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
நீங்க என்ன படிக்கிறீங்க?
Second standard.
நீங்க எத்தனை மணிக்கு வந்தீங்க? வேகமா வந்துட்டீங்களா? மாடெல்லாம் பாத்தீங்கல்ல, எப்படி ஓடுச்சு?
ஸ்பீடா ஓடுச்சு.
எப்படி இருந்துச்சு பாக்க?
நல்லா இருந்துச்சு.
I love you rekla சொல்லிரு.
I love you rekla. நல்லா தான் இருந்துச்சு.
காளை குதிரைலாம் எப்படி ஓடுச்சு?
நல்லா தான் ஓடுச்சு.
உங்களுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட், ஆர்வம்?
ஆர்வம் நிறையா தான் இருந்துச்சு.
கணபதினோட கணேசனோட மிக சிறப்பாக வந்து பந்தயம் பண்ணாங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
மத்தபடி குதிரை பந்தயம் எவ்வளவு
நல்லா
ஓட்டக்கூடிய சாரதிகள் ரொம்ப
நல்லா இருந்துச்சு.
காளை பந்தயத்தை விட குதிரை எவ்வளவு சூப்பரா இருக்கு பார்க்க.
விஞ்ஞானி அவர்களை விழாக்குழுவின்
குதிரை பந்தயம் பார்க்க எவ்வளவு சிறப்பா இருக்கும்.
ரொம்ப ஆர்வமா இருந்தானா.
சார்பாக வருக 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 என வரவேற்கின்றோம்.
ரெண்டாவது இப்போ புது குதிரை ஓடுது, ரொம்ப ஆர்வமா இருக்கு.
வருகிற பிப்ரவரி ஒன்னாம் தேதி அழைப்பேற்று வருகிறோம் நெடுவாசல்
செகண்ட் வந்து ம- நிறைய இடத்துல பிரைஸ் கொடுத்த குதிரை ஓடுதான், ரொம்ப ஆர்வமா இருக்கும் பாக்குறதுக்கு.
மத்தபடி இன்னைக்கு கூட்டம்லாம் எப்படி இருக்கு?
சந்திரபோஸ் அண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
கூட்டம் கூட்டம்.
கூட்டமா? கூட்டம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு.
ஒன்றிய கவுன்சிலர்.
காவல்துறையினால கட்டுப்படுத்த முடியல, அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கு இங்க.
நான் வருஷம் வருஷம் இந்த பந்தயத்துக்கு வருவோங்க்கா எப்பவுமே.
peravurani பந்தயம்னாலே தனியாக ஒரு ஸ்பெஷல் தான்க்கா.
ஆ
இப்போ சூப்பராக போய்க்கிருக்கு. நீங்கள் வந்து peravurani வந்து ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
ஆ ஓகே, நீங்க பெரிய மாடுலாம் வந்தீங்கல்ல, போட்டி எப்படின்னு சொல்லுங்க. பெரிய மாடு போட்டி.
ஆ, பயங்கரமாக இருந்துச்சுக்கா.
போட்டி வெறித்தனமாக இருக்குக்கா, பயங்கரமாக இருக்குக்கா. செம ஓட்டம், எல்லாருமே சரியான ஓட்டம்
வந்தாங்க. இப்போதான் மரத்தி இப்போ குதிரை ரேஸ் போயிருக்கு, நல்லா இருந்துச்சு.
காளையோட குதிரையும் எவ்வளவு ஃபேமஸ்.
குதிரை பயங்கரமாக ஃபேமஸ்க்கா. ஆவணத்தில் peravurani எல்லாம் சுற்றுலா எல்லாமே குதிரை பயங்கர ஃபேமஸ். சூப்பராக போய்க்கிருக்கு எல்லாமே.
வெளியிலேருந்து ஆள் வந்து ஓட்டுறாங்க.
இந்த வருஷம் போன வருஷத்தோட கம்பேர் பண்ணும்போது கூட்டம் எப்படி இருக்கு?
இந்த வருஷம் கூட்டம் நல்ல கூட்டம்க்கா.
கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு மடங்கு அதிகம்.
peravurani பந்தயம்னு இந்த ஊர் மண்ணோட சிறப்பு சொல்லிருங்க. peravurani
peravurani பந்தயம்னா அதுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. எங்கே இருந்தாலும் மாடு வந்துடும். எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் ஓட்டிடுவோம். எவ்வளோ போராட்டமும் நடத்தி நாங்கள் எங்கள் மேலே ஒரு பதினஞ்சு கேஸ் இருக்குது. இப்போ இது வந்து முதல்ல பிள்ளையார் குரூப்ஸ் நடத்தினோம்.
இப்ப இது யார் நடத்துறா என்னன்னு சொல்லிருங்க.
இப்போ திமுக சுற்றுச்சூழல் சேர்ந்து ரெண்டு பேரும் இணைஞ்சு நடத்துகிறோம்.
ஆஹ்
பல போராட்டங்கள் நடத்தி இது எங்கள் மேலே பதினஞ்சு செக்ஷனில் கேஸ் இருக்குது இந்த பந்தயத்தினாலே. இருந்தாலும் நாங்கள் ஓட்டிடுவோம், எந்த பிரச்சனை இருந்தாலும்
நடத்தி காமிச்சிருவோம். ஆஹ் போன வருஷத்தை விட இந்த வருஷம் எவ்வளவு கூட்டம் இருக்கு, எப்படி இருக்குன்னு?
அதான் peravurani யோட பெருமை. அதுதான். போன வருஷத்தோட இந்த வருஷம் கூட தான் இருக்குது.
கூட்டம் ஆஹ்
வருஷம் வருஷம் எங்களுக்கு கூட தான் வந்துக்கிட்டு எந்த எவ்வளோ போராட்டமாக இருந்தாலும் இந்த பந்தயம் ஓட்டிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் எல்லாரும் வந்துடுவாங்க.
இன்னைக்கு எத்தனை செட்டு வச்சீங்க, எப்படி நினைச்சீங்க, எப்படி நடந்து முடிஞ்சிருக்கு?
நட நினச்சதை விட நாலு செட்டு கூடவே ஓடி இருக்கு இந்த வருஷம். எல்லாம் பிரித்து பிரித்து விட்டுருக்கோம்.
ஆமா, பெரிய குதிரையும் ரெண்டு, புது குதிரையும் ரெண்டு.
ரெண்டு மாடு, பூஞ்சிட்டு மாடு ரெண்டு.
ஆஹ்
எப்போதும் கூட இந்த ட்ரிப் ரொம்ப சிறப்பாக இருக்குது.
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சுனே?
வெகு சிறப்பாக இருந்துச்சு.
ஆஹ் உங்களுக்கு பார்க்க எவ்வளவு ஆர்வமா இருந்துச்சு இன்னைக்கு போட்டி? இந்த கூட்டத்துல மாடுலாம் பெரிய மாடுலாம் போட்டி எப்படி இருந்துச்சு?
எங்களால் சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு மிகையாக இருந்துச்சு.
வந்து எல்லாருக்கும் நன்றி. எல்லாருக்கும் நன்றி சொல்லி
ஆ எல்லோருக்கும் எல்லாருக்குமே இந்த ட்ரிப்பு ரொம்ப சிறப்பாக இருந்ததுக்கு.
மண்ணை பத்தி சொல்லிருங்கண்ணா, இதனால சவுண்டா சொல்லிருங்க.
பேராவூர் பேராவூர்னாலே வந்து தென்னையில் பேர் போன ஊர், சிறப்பாக இருக்கும்.
பேராவூரணினாவே எவ்வளவு? அண்ணா நான் லைட்டா.
அது மாதிரி வந்து பந்தய மாடு, பந்தய குதிரை, ஜல்லிக்கட்டு மாடு எல்லாத்துலேயுமே பேராக உள்ள ஊர் இந்த ஊர்.
இங்க வந்து மாட்டு பந்தயம் மட்டும் இல்லாம குதிரை பந்தயமும் எவ்வளவு ஃபேமஸ்னா?
குதிரை தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு, மாடு அதோட ஃபேமஸ்ஸு. எல்லாத்துக்குமே சிறந்ததாக இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லாம் உழ நல்ல அருமையாக இருந்துச்சு.
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
திராவிட முன்னேற்ற கழகம் அருமையாக நடத்திருச்சு இன்னைக்கு.
இது நம்ம முதல்ல தமிழ தமிழருடைய ப கலாச்சார பண்பாட்டு விழா. இது பொங்கல்ல சிறப்பு இதுதான். ஏன்னா நம்ம மண் மண் சார்ந்த விவசாயம் சார்ந்தது தான். ஸோ அந்த விவசாயத்தில் பயன்படுத்துகிற மாடுகளுக்கு, குதிரைகளுக்கு இதுகளுடைய பண்பாட்டு விழாவை எடுத்து இதை வந்து இருபத்தி மூணு வருஷமாக தொடர்ந்து இதை நடத்திக்கிட்டு வர்றாங்க. இதே ஒரு பெரிய விஷயம்.
இந்த வருஷம் எப்படி கூட்டம் எப்படி?
இந்த வருஷம் வந்து மிக மிஞ்சிய கூட்டம்.
ரொம்ப கூட்டம்.
இங்கே உண்மையிலேயே நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம்.
மதியம் ஆயிருச்சு, இன்னும் கூட்டம் குறையல.
ஆமாம், இந்த கூட்டத்தில் எந்தவித அசம்பாவிதமாக எல்லாரும் கட்டுப்பாடோடு இருந்து நடத்தி கொடுத்தது. இதில் கா காவல்துறையினரும் மற்ற அரசு அதிகாரிகளும் நம்மளுக்கு முழு ஒத்துழைப்போடு இருந்து ஊர் பெரியவர்கள், இளைஞர்கள் அத்தனை பேருமே நல்ல பத்திரிகையாளர், முக்கியமாக பத்திரிகையாளர்கள் நல்ல சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. இது அப்படியே மேலும் மேலும் இப்படியே தொடர்ந்து பண்பாட்டை விடாமல், பண்பாட்டு கலாச்சாரத்தை விடாமல் இதை அப்படியே தொடர்ந்து எடுத்துக்கிட்டே போகணும். அதுதான் நம்மளுடைய வேண்டுகோள்.
ஓகே, எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிருங்க.
எங்களுக்கு இருபத்தி மூணு வருஷமா அது மிக சிறப்பு தான். இது வந்து எப்படி இருந்துச்சுன்னு இல்லை, இருபத்தி ரெண்டு வருஷத்தோட இந்த வருஷம் எங்களுக்கு மிக மிக சந்தோஷம்.
கண்டிப்பா.
போன வருஷம் கூட எங்களுக்கு இடைஞ்சல் இருந்துச்சு. ஆனால் இந்த வருஷம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இத்தனை மணி ஆகியும் கூட்டம் கலையலை.
நான் கூட நினைச்சேன் ஒருவேளை எல்லாரும் கலைஞ்சிருவாங்க வெயிலுக்கு அதுக்கும், ஆனா யாருமே கலை.
இன்னமும் ரெண்டு போட்டி இருந்தால் கூட நின்று பார்ப்பாங்க. இப்போ அதுதான் அவங்களோட இது. இது பாரம்பரியமானது. இது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமை சேர்க்குது.
எல்லாருக்கும் நன்றி வந்து எல்லாருக்கும் சொல்லு.
வந்த எல்லா துறைக்கும் சொல்கிறேன், பொதுப்பணித்துறை, மருத்துவத்துறை, காவல்துறை, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. எங்களுக்கு ஒத்துழைப்பு, முக்கியமாக உங்களுக்கு நன்றி.
ஓகே, ரொம்ப நன்றி.
எங்களை வந்து.
உங்களுக்கு ரொம்ப நன்றி. சூப்பரா நடத்துனீங்க, வாழ்த்துக்கள். ஆனா peravurani panthayam எப்படி எதிர்பார்த்தீங்க? எப்படி நல்லபடியா நடந்து முடிஞ்சிருக்கு? இவ்வளோ மணி பன்னெண்டரைக்கு மேல ஆகுது, இருந்தாலும் கூட்டம் அவ்வளோ இருக்கு.
கூட்டம் அதாவது நாங்கள் எதிர்பார்த்ததோட கூட்டம் நிறையா வந்து வண்டி குதிரை நிறையா வந்துருச்சு. அதனால ரெண்டு ரெண்டு செட்டாக பிரித்து நாங்கள் கொடுத்தோம். ரெண்டு ரெண்டு செட்டு ஓட்டுறதுக்கு ஓட்டுநர் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் peravurani பந்தயம்னா ஒரு சிறப்பு எப்போதுமே. எ- எங்கேப்பட்ட ஆளும் இங்கே peravuraniக்கு வரும்.
இது எத்தனாவது வருஷம் யார் நடத்துறது?
இது இருபத்தி மூணாவது வருஷம். ஆம், சுற்றுச்சூழல் மற்றும் ஆ, பிள்ளையார் குரூப்ஸ் நண்பர்கள் சேர்ந்து நடத்துறது. ஆனால் ரொம்ப எந்த இதுவும் இல்லாமல் எந்த ப எந்த ஒரு எந்த வருஷமும் எந்த கலங்கல் இல்லாமல் நீட்டாக நடத்தி முடிப்போம். அதே மாதிரி அதே மாதிரி இந்த வருஷமும் நீட்டாக நடத்தியாச்சு.
வந்து எல்லாருக்கும் நன்றி.
எல்லாருக்கும் நன்றி.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணே. இன்னைக்கு பந்தயம் வந்துட்டு ஸ்டார்டிங்ல இருந்து உட்காந்து பாத்திருக்கீங்க. சோ இன்னைக்கு எப்படி இருந்துச்சு peravurani மண்ணை பத்தி, இந்த ஃபர்ஸ்ட் அந்த பந்தயத்தை பத்தி சொல்லுங்க. எப்படி நினைச்சீங்க, எப்படி நடந்திருக்கு கமிட்டி சார்பா?
ஆ, ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. எங்களோட துணை முதல்வர் பிறந்த நாளை முன்னிட்டு ரொம்ப சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. எங்கள் peravurani மண்ணை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப நாளாக நடந்துட்டு இருக்கு. இப்போ கொஞ்ச நாளாக தான் அது தடையாக இருந்துச்சு. இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பார்க்கறதுக்கும் ரொம்ப பெருமையா இருக்கு. அஹ் தஞ்சை மண்ணில் பிறந்ததுக்கே ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான்.
இன்னைக்கு எப்படி இருந்துச்சு மேம் போட்டி?
போட்டி கடுமையா இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு.
எல்லாரும் எப்படி போட்டி போட்டாங்க இன்னைக்கு? வெயில்லையும் கூட்டம் குறையல.
கூட்டம் குறையல, ஆமா, அதிகமான கூட்டம். ஆஹ் அமைச்சர்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு கூட்டம் கூடி இருக்கு. அதை நினைச்சு ரொம்ப பெருமையா இருக்கு. நீங்க வந்ததுக்கும் ரொம்ப சந்தோஷம், நன்றி.
எல்லாருக்கும் நன்றி சொல்லிருங்க மேம்.
வந்த எல்லா அனைவருக்கும் நன்றி.